வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு பத்து நாள் கழித்து திருப்பி ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். போன வாரத்தில் நான் வந்து சுவையும் உணவுகளும் உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தேன். சுவையை பற்றி பேசியிருந்தோம். இருக்கிறதுலையே ரொம்ப உயர்வான சுவை இனிப்பு சுவை தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இனிப்பு சுவை அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு சிறு கு குழப்பங்கள் ஏற்படுது. இனிப்புன்னா பேரிச்சம்பழமும் இனிப்பு தான், உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் இனிப்பு தான். ஆனால் அது எதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? எல்லா உணவுப் பொருட்களும் ஒரே குணத்தை கொண்டு இருக்கிறதா இல்லை. என்னதான் சீனி இனிப்பு அப்படின்னாலும் அது வந்து கபத்தை ஏற்படுத்தாது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை தராது. மாறாக அது என்ன பண்ணுன்னா வாதத்தை ஏற்படுத்தும். கல்லீரலை அந்த பித்த நீரை சுரக்க செய்யும். அதன் வாயிலாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து உங்களை இளைக்க வச்சிடும், இளைப்பு நோயை ஏற்படுத்தும். பெரும்பாலான இளைப்பு நோய்களுக்கு காரணம் சீனி, அப்புறம் சாராயம், பீடி இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் தான் இளைப்பு நோய்க்கு காரணம். கசப்பு, துவர்ப்பு, காரம் இந்த இந்த தன்மையுள்ள எல்லாமே உங்களுக்கு வந்து வாதத்தை ஏற்படுத்தும், இளைக்க வச்சிடும். இது மூணுமே நான் வந்து செய்கிறதில்ல அப்படின்னா லேட்டாக தூங்கினா ஒரு வேளை இரவு உங்களுக்கு உடம்பு வாதத்தை ஏற்படுத்தும், இளைக்க வைக்கும். பகலில் தூங்கினா ஏற்படும், ஆள் இளைச்சி போவாங்க, உடலில் கெட்ட வாயு தோன்றும். அப்போ இயல்பலாதன செயல் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. எதெல்லாம் இயல்போ இல்லையோ அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நம்ம ஊரில் விளையக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். தோட்டம் இருந்ததுன்னா கொஞ்சம் சாகுபடி பண்ணணும். இனிப்பான உணவு வகைகள், பழமரங்கள்லாம் வைக்கணும். இனிப்பான உணவுகள் அதிகம் சாகுபடி பண்ணணும். அதுதான் உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியது. நாட்டு சர்க்கரைக்கு நம்ம கரும்பு நடலாம், இலுப்பை பூ மரக்கன்று வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இலுப்பக்கன்று, இலுப்பை பூ ரொம்ப இனிப்பாக அருமையான இனிப்பு தரும். பழமரங்கள் சப்போட்டா மாதிரியான பழமரங்கள் வைக்கலாம். சப்போட்டா, மாம்பழம், பலாப்பழம் இதெல்லாம் வைக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். பேரிச்சம்பழம் மாதிரியான வெளியிலேருந்து வரக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை சாப்பிட்றதா இருந்தால் அது முதல் நாள் இரவு ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்ணும். வாதங்கொட்டை இருக்கு இல்லையா, பாதாம் பருப்பு, இது முதல் நாள் ஊற வச்சு தோலை நீக்கிட்டு மறுநாள் சாப்பிட்லாம். தேங்காய் சாப்பிட்லாம். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும். இப்படித்தான் அவங்களுக்கு வந்து கபத்தை உடலுக்கு ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிட்ணும். இனிப்பு வந்து வாதத்தையும் பித்தத்தையுமே போக்கும். வாதத்தை வேறு என்னென்ன ஏற்படுத்தும் அப்படின்னா துவர்ப்பு சுவை மாதுளம்பழம் சாப்பிடுவாங்க. ஆனால் மாதுளம்பழத்தில் மேலே உள்ள சதை இருக்கு இல்லையா, சதை பத்து மட்டும் சாப்பிட்ணும். உள்ளே இருக்க அந்த விதை சாப்பிடக்கூடாது. விதை துவர்ப்பு, அது உங்களுக்கு வந்து வாதத்தை ஏற்படுத்தும். குளுமை கொடுக்கும், ஆனால் வாதத்தை ஏற்படுத்திடும். வாதத்தை ஏற்படுத்தும்னா உடலை இளைக்க வச்சிடும். அதனால் அதை சாப்பிட்றது நல்லதுக்கு இல்லை. அதுக்கப்புறமா வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வாதத்தை ஏற்படுத்தும். துவர்ப்பும் கசப்பும் உடலுக்கு ரொம்ப கெடுதலை ஏற்படுத்தும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு, சமூகம் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உணவு நமக்கு என்ன கிடைக்கிதுங்கிறதெல்லாம் பார்க்கும்போது துவர்ப்பு, கசப்பு, காரம் மூணுத்தையுமே தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அப்புறம் பச்சரிசி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன் பச்சரிசி அப்படின்னா உங்களுக்கு விதை, நெல் விதை கிடைக்கிது. ஒவ்வொரு செடிகள்லேருந்தும் ஒவ்வொரு வகையான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோம். அதோட ஒவ்வொரு பகுதியும் உணவாக எடுத்துக்கிறோம். ஒரு சில இதில் வேரில் விளையிறத எடுத்துக்கிறோம், ஒரு சில இதில் செடியே எடுத்துக்கிறோம், ஒரு சிலது காய் எடுக்கிறோம், ஒரு சில இதில் பழம் எடுக்கிறோம், ஒரு சில விதை எடுக்கிறோம். அப்படி நம்ம பார்க்கும்போது நெல் வந்து விதையை தான் எடுத்துக்கிறோம். இந்த விதையை எடுத்து சாப்பிடும்போது அதை அப்படியே அழகாக குத்தி சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த இனிப்பு சுவை இருக்கும். அதை தான் உங்களுக்கு பச்சையாக சாப்பிடும்போது நீங்கள் பாருங்களேன், அதை வந்து எலி சாப்பிடுது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் கிளி சாப்பிடுது, மயில் சாப்பிடுது, நெல்லை எல்லாம் சாப்பிடுது. நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஆனால் மனுஷன் மட்டும் தடுமாறுறான். இப்போ இப்போ இருக்கக்கூடிய உரம், பூச்சிக்கொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட, ஏன்னா அதற்கான உடல் கட்டமைப்பு வேறு மாதிரி இருக்குது, நம்மளுடைய உடல் கட்டமைப்பு வேறு மாதிரி இருக்குது, அதற்கான காலம் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது, வாழ் வாழ்வியல் காலம் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. அதை உணவாக அதை எடுத்துக்கிற விதமும் வேறு மாதிரி இருக்குது. அதை பச்சையாகவே சாப்பிடுது, நம்ம வேக வச்சு சாப்பிட்றோம். நம்ம புழுங்கரிசின்னு சொல்கிறோம் இல்லையா, இது புழுங்கரிசி இல்லை, புளித்த அரிசி. புளிக்க வச்சு அதை லேசாக அப்படி போட்டு வேக வச்சு எடுக்கிறோம். லேசாக, ரொம்ப லேசாக எடுத்துடுறோமா, அது அந்த புளிப்பு சுவை கூடி போயிடுது. அப்போ என்ன ஆயிடுதுன்னா பித்தம் கூடுது. இந்த புளிப்பு உடலுக்கு போனாலே உடலை உஷ்ணமாக்குற வேலையை சுவை செய்யும். இந்த புளிப்பு சுவையோட தன்மை என்னென்னா உடலுக்கு உஷ்ணத்தை கூட்டுறதும் கபத்தை கொடுக்கறதும், நீர்த்தன்மையும் கூட்டும், அதே நேரத்தில் உஷ்ணத்தையும் கூட்டிடும். நமக்கு உஷ்ணத்தை கூட்டுற உணவு நமக்கு வேண்டாம். நம்ம இருக்கக்கூடிய நிலைமைக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட தொந்தி இருக்குது, இல்லை இளைச்சிருக்காங்க, இல்லை இளைச்சும் இருக்காங்க, தொந்தியும் இருக்குது, ரெண்டுமா இருக்குது. அதுதான் பிரச்சனை இப்போது. அதனால் பச்சரிசி அதிகமாக சாப்பிடுவோம். வாயு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே தேங்கி கிடக்கிற வாயுவை, கெட்ட வாயுவை அது வெளியேற்றும். கெட்ட வாயுவை அது வெளியேற்றும். வாயு அப்படின்னு சொன்னாலே அது கெட்டது தான். காற்று அப்படின்னு சொன்னால் தான் அது நல்ல ஒரு விஷயம். காற்று அப்படின்னு தமிழில் சொல்கிறதே இல்லை. விரல் முத்திரையெல்லாம் கோயிலெல்லாம் போனீங்கன்னா அப்படி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். அதில் அதிகமாக வச்சுருக்கிறது அப்படின்னா இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் சேர்த்து இந்த மூணு விரலையும் நீட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த முத்திரை தான். இது பேர் ஞான முத்திரை. இது இந்த உள்ளங்கை வானத்தை நோக்கி பார்க்குற மாதிரி இருந்தால் அது ஞான முத்திரை. இல்லை இப்படி இப்படி இருக்கிற மாதிரி இருந்து இருந்தால் தலைகீழ குப்புற இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, உள்ளங்கை கீழ் முகமாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது சின்முத்திரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டுமே அறிவார்ந்த ஒரு முத்திரைகள் தான். இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இது காற்றுக்கான விரல். பஞ்சபூதத்தில் இந்த அஞ்சு விரலுமே அஞ்சு பஞ்சபூதங்களுக்கான விரலாக இருக்குது. இதில் அந்த கட்டை விரல் வந்து தலைக்காகவும் நெருப்புக்காகவும் இருக்குது. நெருப்பு தான் கட்டுப்படுத்துறது மனசு கனசு எல்லாமே. அப்போது இந்த காற்றையும் இதையும் பிடிக்கிற விரலை ஞான முத்திரை தான் சொல்கிறதே தவிர காற்று முத்திரை அப்படின்னு சொல்கிறது இல்லை. இது மற்றதாக இருந்தால் இந்த சுண்டு விரல் நீர் முத்திரை, நீர் முத்திரைன்னே சொல்கிறது வழக்கம் உண்டு. இது நிலம்னா நிலம் முத்திரை, பிருத்திவி முத்திரைன்னு சொல்கிறது. அப்போ ஏன் இதை மட்டும் சொல்கிறது இல்லை அப்படின்னா காரணம் வந்து வேற ஒன்றும் இல்லை, காற்று தான் ஞானம். உடலில் இருக்கக்கூடிய காற்று தான் ஞானம். கெட்ட வாயுங்கிறது வாயு, கெட்ட காற்றுங்கிறது. நல்ல காற்றை காற்றுன்னு சொல்கிறதுல ஞானம்னே சொல்கிறோம். இது பஞ்ச பிராணன்னா சொல்லுவாங்க. இப்போ அஞ்சு ஐந்து வகையான காற்றுகள் இருக்குது உடலில். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் சொல்லி இந்த அஞ்சையும் பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி. மறந்துடாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.